இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா, இலவச தங்குமிடம், உணவு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் சலுகைகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கு இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை உங்களால் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இந்த நிறுவனத்தில் நமக்கு இருக்குது. இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு 16,000லேருந்து 18,000 வரைக்கும் மாத சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் 14,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்க போது, ஒரு நாள் நமக்கு சண்டே நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.